ஏன் இனிய தமிழ் மக்களே, கொஞ்சம் க க கரகரப்பு குறைஞ்சிருக்கும். என்ன கொஞ்சம் வாடகைக்கு விட்டேன் வர பின்னாடி, because my health is that's why. சில மேடைகளில் ஏறி பேசும்போது சம்பிரதாயமாக பேசி ஆகணும். ஏன்னா ஒரு மேடை நாகரிகங்கிறது யோசித்து என்ன பேசலாம் இந்த மேடை அப்படி. இது எனக்கு ஒரு சினிமா எல்லாமே எனக்கு ரொம்ப வேண்டியது. என்னை காட்டிலும் வயசில் கம்மி, அதனால தான் அவங்கன்ட்டேன். I love all this, all feeling you are lucky. இவ்வளோ பேர் பெரிய டைரக்டர் மேடையில் உட்காந்துருக்காங்க. சங்கர் உனக்காக வேண்டி ஜீவிக்க வேண்டி வந்த கூட்டம் இல்லை. அவன் எவ்வளவு ஜென்யூனாக இருந்திருந்தால் இத்தனை பேர் இந்த மேடையில் வந்து உட்காரணும். சாதாரண ஆட்களாக உட்காந்துருக்க பூரா ஜாம்பவான், பெரிய பெரிய ஆட்கள். இவனும் ஜாம்பவான் தான். நிறையா தடவை சண்டை போட்டுருக்கு நடிக்கும்போது நினச்சதை பிடிவாதமாக வாங்கிடுவான். இது பாரதிராஜா அப்படி அந்த அதெல்லாம் கிடையாது. இங்கே மேடையில் பேசிக்கோ பாரதிராஜா, அங்கே விடவே மாட்டான். ஏண்டா இவன்கிட்ட வந்தோம் ஒரு இதை சொல்லிக் கொடுப்பான். நம்ம எத்தனை பேர் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டோம். அறுபது வருஷமாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இவன் சொல்லுவான், நான் ஐயோ நான் செஞ்சு காட்டுவேன். தலையை சொல்லி சொல்லிவிட்டு மறுபடியும் என்னையா சொல்கிறான், நமக்கு கஷ்டம். மறுபடியும் சொல்கிறேன், இல்லை நீங்கள் ரொம்ப கொலாப்ஸ் ஆகி படுத்துருக்கீங்க அப்படின்னு. கிரேட் டைரக்டர் வந்துட்டு இருக்கான் இண்டஸ்ட்ரிக்கு, is a Shankar. இவனை எத்தனை மேடம் போட்டு பேசினாலும் கூட தங்கும். அந்த மண்ணிலே இருந்தோம். அந்த என்ன ஊர் அதெல்லாம், என்ன ஊர், கடம்பூர். ஆமாம், அந்த ஏரியா பழக்கம் தண்ணி அத்துப்படி இவனுக்கு. அதனால் இவன் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு எங்களை போட்டு கரைக்கிறான். அதில் போட்டு வேறு வழி இல்லாமல் நானும் கரைச்சி கரைச்சி பார்த்துட்டு, Bharathiraja accept your fail, you are fail in Shankar.
அது நம்ம ஆளுக்காரு, என் பிள்ளை செல்லம். யாரு என் செல்லம்? யாரு? எது டே கொலை பண்ணல, அவன் தான் என் செல்லன்னு சொல்லுவேன். ஒரு அற்புதமான கடவுள் சிலருக்கு தான் இவன் வயசுக்கான மியூசிக்கை, ஒரு மியூசிக்கு அனுபவங்கள். எப்படி இவன் இந்த வயசுல இவ்வளவு சாங்ஸ் மியூசிக் பண்ணலாம்? சரி, அதுதான் மண்ணு தொலைக்க பல பேர் வாழ்க்கையில் மனப்படம் வந்துருக்கான், நடிக்கிறான். நான் மேடைக்கு வந்தால் கொடுக்க வேணாமா? அவங்க எழுத தண்ணியும் நினைச்சிட்டாங்க.
நீங்கள் பேசினா டைரக்டர் தண்ணி குடிங்க.
நிஜமாக பெரிய லெவலுக்கு போகும்டா கல்வன் போகும். அவன் டைரக்டருக்கு பெரிய பேர் வரும், ஜீவிக்கிறது நல்ல. இப்போ நம்ம மைக்குக்கு அப்புறம் சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை, உண்மையிலே அற்புதமான கஷ்டம் எடுக்குது. அந்த மழையிலையும் வெயிலையும் போட்டு சூப்பர். God bless you. எல்லாரும் அவங்கள வாழ்த்துங்க. இதுக்கு மேலேயும் சாதிக்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நான் கேட்டுக்கிறேன்.